பீர் அப்பா என்ன சொல்றான்னா, ஓகேவா?
ஆ.
சக்கல பீர் முகமது அப்பா என்ன சொல்றாங்கன்னா, பொல்லா புவிகளும் வரும் குற்றமும் பொருந்தா பிணி துன்பம் பல ஆபத்தும் சாமி சொல்லு, எல்லா வறுமையும் மனச்செழிப்பும் நினைப்பும் மறப்பும் வந்து எய்திடாமல் எல்லா வினைகளும் முசீபத்துகளும் வந்து எம்மை அணுகாமல் காத்தருள்வாய்.
ஆமீன். ம்.
அல்லாஹ் உன்னை புகழ்ந்து உன்னோடு இறப்பேன், அடியார்கள் துவாப்பேர் ஈடேற்றுவாயே.
ம். ம்.
ஆத நபிக்கு அரசான தீனே, அடியேன் பயந்து உன்னோடு இறக்கிறேன்.
ம்.
கீதமொழி தாவூது நபிக்கு இரும்பை கீழாக்கும் விதம் நீ கொடுத்த பேரும். நாதன் சுலைமான் நபிக்களித்த நலமும் பெருவாழ்வும் ஆயுதமும் ஏதும் அணுகாத யூசுப் நபிக்களித்த எல்லை விட்ட கெதி வாழ்வும் வேத நபி மெஹராஜில் உன்னை விளங்க தெரிசித்து அங்கிருந்த பேரும்.
ஆமீன். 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 ம். ஆமீன்.
நாதன் ஒடியத்தீன் திருவுளமும் நல்ல ஒலிமார்கள் பெருங்கீர்த்தியும் நீதமுடன் எமக்கு அளிப்பாய்.
ஆமீன்.
உன்னை நினைப்போருக்கெல்லாம் அருள் நிகர் அற்றோனே, ஆதி உனக்கு இணை இல்லாத கோவே, அடியேன் கோவாப்பேர் ஈடேற்றுவாயேங்கிறார்.
ம்.
இப்போ எவ்வளவு பெரிய விஷயம். குஃபீர் வரக்கூடாது, அல்லாஹ் பத்தி தெரியணும். அல்லாஹ் தெரியணும்னா குஃபுர் வந்துடும்ல. அப்போ பொல்லா குஃபீர் அதுதான் இருக்கையிலே மோசமானது இல்லை குஃபுர் இல்லையா?
ம்.
குஃபுரு குஃபுர் வராம நம்ம பாத்துக்கணும். வரும் குற்றம்ங்கிறது இப்ப செய்யற குற்றம் இல்ல, எதிர்காலத்துல செய்ய போற ஃபியூச்சர்ல செய்ய போற குற்றத்தை நீ எனக்கு மன்னிக்கணும்.
ம்.
எப்படி சொல்லி தர்றாங்க? ஃபியூச்சர்ல என்ன குற்றம் செய்யாம பாத்துக்க, மீறி செஞ்சுட்டா நீ மன்னிக்கணும்.
ம். ம்.
வரும் குற்றமும் பொருந்தா பிணி துன்பம் பல ஆபத்து. பொருந்தா பிணினா கேன்சர் பொருந்தாது. அப்ப கேன்சர் வந்தாச்சு முடிஞ்சு போச்சா, எய்ட்ஸ் வருது, இந்த மாதிரி பல நோய் வருது இல்ல, அந்த நோயெல்லாம் பொருந்தா பிணி.
ம். அது அது ம்.
டாக்டர் பார்த்து சிகிச்சை கொடுத்து அவரை ஆரோக்கியத்தின் பக்கம் கொண்டு வரணும்.
ம்.
அந்த நோய் வந்தா பரவாயில்லை.
ம்.
மருத்துவம் செய்யக்கூடிய நோய் வரணும், மருத்துவம் கைவிடக்கூடிய நோய் வரக்கூடாது.
ம்.
ஆபத்து விபத்துல வரக்கூடாது.
ம். ம்.
ஆஹ் விபத்து வரக்கூடாது. பல ஆபத்து, எல்லா வறுமையும் மனச்சலிப்பும். வறுமை வந்து என்கிட்ட குடி கொண்டுறக்கூடாது. வறுமை வரணும் ஓடியே போயிடுங்க. வறுமை நின்றுட்டா கஷ்டம் இல்ல.
ம்.
ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, வறுமையை கொண்டு நான் அஞ்சுகிறேன், என் சமூகத்தை வறுமையில போட்டுறாத இல்லையா?
ம்.
அப்போ மனச்சலிப்பும், மனச்சலிப்பு இருக்கு இல்லையா, சோர்வு. மனத்துல சோர்வு இருந்தா எதையும் செய்ய முடியாது. மனத்துல சோர்வு இருந்தா எதையும் நீங்க ஈடுபடுவீங்களா? சலிச்சா மனச்சோர்வு இருக்கக்கூடாது. மனச்சோர்வுங்கிறது கல்வில ரொம்ப எதுல ஒரு பிடிப்பு இல்லை, ஒரு செய்ய முடியாது, அந்த மாதிரி இது என்னது மனச்சோர்வு, மனச்சலிப்பு. நினைப்பு மறப்பு வந்து எழுதிடாம, உன்னை நினைக்கிறதுல எனக்கு மறப்பு வந்துடக்கூடாது.
ம்.
இறைவனை நினைக்கிறதுல மறப்பு வந்துடக்கூடாது. நினைப்பும் மறப்பு வந்து எதிராம எல்லா வினைகளும் மொத்தமா போட்டாச்சு.
ம்.
ஏன்னா எல்லா வினைகள், எந்த ஒரு வினையும் வந்து என்ன செய்யக்கூடாது, என்ன வந்து அணுகக்கூடாது. எல்லா வினைகளும் அணுகாமல் காத்தருள்வாய். அல்லாஹ் உன்னை புகழ்ந்து, நீ தான் ரட்சகன் என்னை படைச்ச, பூமி வானத்தை படைச்ச, என்னையும் படைச்ச, உன்னை நான் புகழ்றேன், நீ ஏற்றுக்கோ அப்படின்னு பிறப்ப சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க. ஆத நபி நீ தான் அரசன், ஆத நபிக்கு அரசாங்கத்தினே ஆதம் நபிக்கு அரசு அந்த நாட்டுல யாருமே இல்லை.
ம்.
ஆதமும் அவ்வா தான். ஆதம் அந்த லெமுரியா கட்டத்துல அவ்வாலை அரபு நாட்டுல அரபா மைதானத்துல இறங்கிட்டாப்ல. அப்போ அந்த எங்க எங்களுக்கு முதல் அரசர் யாரு? யாருமே இல்லைன்னா அரசர் அல்லாதானே, வேற அரசே இல்லை. சரியா? இவங்க நபியா இருக்காங்க, அந்த அம்மா அரபு நாட்டுல இருக்காங்க. அப்ப ஆத நபிக்கு அரசர் அடியே உன்னை பயந்து உன்னோட இறக்குறேன். கீத மொழி தாவூது நபிக்கு இரும்பை கீழாக்கு விதக்கும். தாவூது நபி இருக்காங்களா, பாடினாங்களா பறக்கிற பறவை கீழே விழுந்துரும், தன்னை மறந்துடும், அந்த அளவுக்கு பாடுவாங்க. தாவூது நபி அலைஹிஸ்ஸலாம் பாடல் அவங்களுக்கு அந்த இரும்ப இரும்ப உருக்கி இந்த பாத்திரங்கள் பண்டங்கள் செய்யறது இதுக்கெல்லாம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். இரும்பை உருக்குற ஒரு டெக்னாலஜி அதை கற்றுக் கொடுத்து ஆஹ் அதாவது இரும்பை கீழாக்கும் விதம் கொடுத்த பேரும் நாதன் சுலைமான் நபிக்கு அளித்த நலமும் பெருவாழும் ராஜதம். சுலைமான் நபிக்கு இந்த உலகத்தையே என்ன செய்தான்? உலகத்தை ஆளக்கூடிய ஒரு உலகத்தையே ஆண்ட நபி யாரு? சுலைமான் நபி தானே. ஆஹ் நபிக்கு சுலைமான் நபிக்கு நீ கொடுத்த மாதிரி எனக்கு நீ என்ன எல்லா சொகுசும் கொடு, பதவி கொடு. கேட்கறது என்ன தப்பு இருக்கு? தர்றது அவன் சௌகரியம், ஆனா கேட்கறது பெருசா கேட்கணும். சுலைமான் நபி கொடுத்தது கூட வாழ்வு எனக்கு கொடு. ஏதும் அணுகாத யூசுப் நபிக்கு அளித்த எல்லையின் முற்ற கெதி வாழ்வு. யூசுப் நபியை கட்டி தூக்கி அவங்க சகோதரர்கள் போட்டோம்னா அவங்க இறந்து போயிட்டாங்களா? காப்பாத்துனது அல்ல தானே. அத மாதிரி என்னையும் காப்பாத்துப்பா. ஆஹ் அது தூக்கி போடும்போது அதை காப்பாத்துனல்ல யூசுப் நபிக்கு எந்த வராம காப்பாத்தி எல்லை நுற்ற கெதி வாழ்வுன்னா அவங்கள எகிப்துக்கு அல்ல அரசராக்கிட்டான். எகிப்தினுடைய பெரிய மன்னரா இருந்தாங்க இல்லையா? ஆஹ் இப்ப யூனுஸ் நபிக்கு எதுவுமே அணுகல, அவங்களுக்கு பெரிய பதவியை கொடுத்துட்டார். இப்ப அதே மாதிரி வேத நபி மெஹராஜ் உன்னை விளங்க தெரிவித்து இபாதத்திலே பெரிய இபாதத்து மெஹராஜ். அஸ்ஸலாத்துல் மெஹராஜில் முஃமினீன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. தொழுகையில மூணு மெஹராஜ் இருக்குல்ல, அல்லாஹ்வோட சந்திக்கிறது, இது எனக்கு வேணும். ரசூலுல்லாஹ் கொடுத்தல எனக்கு கொடு. அல்லாட்ட உண்மையோடு கேட்கலாம்ல. அல்லாட்ட நமக்கு அந்த இது இருக்கு இல்லையா? ரசூலுல்லாஹ் கொடுத்த மாதிரி எனக்கு மகாராஜ் கொடுப்பா. ஏன் கஞ்சத்தனா கேட்கறது இல்ல? கேட்கறதுல கருமி வேண்டாம், கருமித்தனம் வேண்டாம். நாதன் முஹியுத்தீன் திருவுளம். மொஹிதீன் ஆண்டவருடைய உள்ளத்தை அல்லாஹ் எப்படி வச்சிருந்தான்னா ரொம்ப நடுநிலையோடு வச்சிருந்தான். பேலன்ஸ், இப்படியும் போவாது இப்படியும் போவாது. ஏன் கப்பல் வந்து உங்க கப்பல் கவுந்துட்டுன்னு சொல்லும்போது அல்ஹம்துலில்லான்டாங்க. கப்பல் உங்க கப்பல் இல்ல வேற கப்பல்னு சொன்ன உடனே அப்புறம் அல்ஹம்துலில்லான்னாங்க. அப்ப சுத்தி இருக்க கேட்டாங்க, அதுக்கு அல்ஹம்துலில்லான்னு சொல்றீங்க, இதுக்கு அல்ஹம்துலில்லான்னு சொல்றீங்களா, என்ன விஷயம் சொல்லும்போது கப்பல் போயிட்டேன்னொன்னா நான் வந்து கல்பை பார்த்தேன், கல்பு நடுக்குதா, ஐயோ போயிட்டே இருக்குதா, இது அல்லா தந்தது அல்லா எடுத்துட்டான் அப்படின்னு ஒரு சமாதானம் வந்துட்டு கல்பு அல்ஹம்துலில்லாங்க.
அடுத்து கிடைச்சிட்டுன்னு சொன்னாங்க இல்லையா, உங்க கப்பல் இல்ல வேற கப்பல், நம்ம கப்பல் வந்துருச்சு அப்படின்ன உடனே அப்பவும் கல்பை பார்த்தேன், அது ரொம்ப துள்ளி குதிக்கல. ஆஹா கிடைச்சிட்ட, நமக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கிடைச்சா துள்ளி குதிப்போம்ல, அந்த மாதிரி துள்ளியும் குதிக்கல. ஏன்னா அந்த கல்பு அப்படியே ஆடாம அசையாம நே நேர் கோட்டுல இருக்கு. அப்போ அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய கல்வி யாருக்கு இருக்கு? அந்த மாதிரி ஒரு இது அல்லாஹ் கொடுத்துட்டான் அவங்களுக்கு. அது வலிமார் நபிமார்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் இருக்கு. அதுல ரொம்ப வந்து குனிப்பா இருந்து நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு ஆற்றல் அவங்களுக்கு கொடுத்துட்டான். புரியுதா? அப்போ அந்த நாதன் முகிய திருவுள்ளம் அந்த மாதிரி ஆடாம அசையாம, துக்கத்தை கண்டு தோண்டு விடாமல், இன்பத்தை கண்டு துள்ளி குதிக்காமல் என்ன நடுநிலையோட வச்சுக்கோ. பொது நாயகி கொடுத்தல அதே உள்ளத்தை எனக்கு கொடுப்பா, உள்ளாட்ட கேட்கலாம்ல. நல்ல போய் அப்புறம் விட்டா எல்லாரும் நான் யாரையும் விட்டுருப்பேன். கேரளால அவுளியா இருக்காங்க, தமிழ்நாட்டுல இருக்காங்க, இந்தியா முழுவதும் இருக்காங்க, உலகம் முழுவதும் இருக்காங்க. அத்தனை அவுளியாக்கள் கொடுத்த சிறப்பு எனக்கு கூட எப்படி கேக்குறாங்க? எல்லா வலிமார்களும் கொடுத்தல அந்த சிறப்பு எனக்கு கொடுப்பா. இறைவன்ட்ட கேட்கறதுக்கு கஞ்சத்தனம் வேணுமா? எல்லா வலிமார்கள் பெருங்கீர்த்தியும் நீதமுடன் எனக்கு அளிப்பாய். நீ அவங்களுக்கு எல்லாம் கொடுத்தல, எனக்கும் கொடு, நீதமா கொடு. அல்லாட்ட என்ன செய்யலாம்? நம்ம கேட்கிறோம், பாப்பா உங்க பாப்பாட்ட அண்ணனுக்கு பத்து ரூபா கொடுத்துட்டு உங்களுக்கு அஞ்சு ரூபா கொடுத்து அனுப்பிடுவிய, பாப்பா நீதமா நடக்க, அவங்களுக்கு மட்டும் பத்து ரூபா கொடுத்துட்டு எனக்கு பத்து ரூபா தான் கேட்போம்ல. அது மாதிரி அல்லாட்ட கேட்காங்க, எல்லாருக்கும் கொடுத்தல எனக்கும் கூட நீதமா. இதுதான் தக்கலமான சொல்லி தருது. அல்லாட்ட எப்படி நம்ம முறை காப்பாற்றணும், எப்படி கேட்கணும். அதான் அவர்கள் முடியும் நல்ல ஒளிமார்கள் தெரிந்து நீதமுடன் என் அளிப்பாய். உன்னை நினைப்போருக்கெல்லாம் அருள் நிகர் அற்புதம். யார் அல்லாவை நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அருள் வந்துகிட்டே இருக்கும். புரியுதா? அதனால நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையை உண்மையின் மீதும், ஏன்னா நல்லோர்களை மதிக்கிறது மீதும், பெற்றோர்களை மதிக்கிறது மீதும், எல்லா படைப்புகளோடு படைப்புகளோடு அன்பாக இருப்பது மீதும் அமைச்சுக்கணும் இல்லையா?